வணக்கம் Annamalai. கனிமொழி அக்கா அவங்களுடைய உழைப்புல மக்கள் செல்வாக்குல தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. சுயமரியாதையோட தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து நரேந்திர மோடியை கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு இருக்குங்கிற? ஆமா, உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்படி பார்த்தா நீ எல்லாம் யாரையுமே தமிழ்நாட்டில் கேள்வியே கேட்கக்கூடாதே, பேசவே கூடாது. தினம் மூணு வேளை வந்து கேமரா முன்னாடி வந்து நிக்கிறியே.
மதுரையில் மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பாலான்னு ஒருத்தர், Annamalai அண்ணனுக்கு என்ன தகுதி இருக்குது பேசுகிறதுக்கு, யாரை கனிமொழி அக்காவை பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏங்க கனிமொழி அக்காவை சொன்னால் கூட கோவம் வருது, இவ்வளவு கோவம் வருது, ஏன் இப்படி? ஒன்றும் புரியலையே. ஏற்கனவே அங்கே ஒருத்தர் துபாயிலிருந்து ஆளை கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த பிரச்சனையே பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த திமுக காரங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது மோடியை பற்றி பேசவும் Annamalai அண்ணனை பேசவும் பாஜக காரங்களை பற்றி பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லாதவங்க இந்த திமுக காரங்க. ஏண்டா பாலா, நீ சொல்றிய Annamalai அண்ணனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு, இப்போ கனிமொழி அக்காவுக்கு என்ன தகுதி இருக்குது? முதலமைச்சருக்கு, இந்த நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சருக்கு என்ன தகுதி இருக்குது? உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குது? நீ சொல்லு, ஒரு தகுதியை சொல்லு. உன்னால் முதல்ல திமுக கட்சியில் ஒரு கவுன்சிலர் சீட் வாங்க முடியுமா? முதல்ல அந்த நினப்பு உனக்கு வர விடுவாங்களா திமுக கட்சியிலேருந்து? இல்லை உன்னையால் எதுவும் செய்ய முடியுமா? உங்களை எதுக்கு வச்சுருக்காங்க? இரநூறுவா கொடுத்து முந்நூறுரூவா கொடுத்து வீட்டு வேலை பார்க்க, தண்ணி கேனு தூக்க, ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து எங்கள் அண்ணன் Annamalai அண்ணன் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போதும் இந்த நடைபயணம் போகும்போதும் புல்லட்லையும் சிகப்பு கம்பளம் விரிச்சும் உங்களை மாதிரி சீன் போட்டுக்கிட்டு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு போல. அதே மாதிரி மழை வெள்ளத்தில் போய் பார்க்கும்போது மழையில வெள்ளத்தில் நடந்து போனாரே தவிர தார் காரில் உட்காந்துக்கிட்டு இப்படி டாட்டா காமிச்சிட்டு எல்லாம் வந்துருச்சாமா சொல்லிச்சாமான்னு சொல்லிட்டு சொகுசா ஒன்று போல. உழைப்புனா அது வந்து Annamalai அண்ணன்ட்ட இருந்து நீங்கள் கற்றுக்குங்கடா. உங்களுக்கு தகுதியில் உழைப்புனா என்னங்கிற பேரே உங்களுக்கு என்னன்னு தெரியாது. கட்சியில் வந்து இன்னைக்கு கருணாநிதியிலேருந்து முன்னாடி, இதுக்கு முன்னாடி அண்ணாதுரை வளர்த்த கட்சியை வந்து ப கபட நாடகம் ஆடி கருணாநிதி பிடுங்கி வச்சுக்கிட்டாரு. அதுல இருந்து மயல்ல இருந்து மகள்ல இருந்து வாரிசு பிராரம் நீங்கள் வந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் உழைப்புக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. அரசியலுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஆளுங்க நீங்க. ஏதோ கருணாநிதி வந்தாரு, அதுக்கப்புறம் அவர் தொங்கிக்கிட்டே இப்படியே வந்து வாரிசு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால திமுக இருக்கிறவங்களுக்கு வந்து BJP யவும் Annamalai யும் பற்றி பேச எந்த தகுதி கிடையாது. இப்போ தகுதி தகுதின்னு சொல்றீங்களே, இந்த உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் இருக்கார்ல, விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அமைச்சரா, அவருக்கு என்ன தகுதியின் அடிப்படையில் நீங்கள் கொடுத்தீங்க இந்த பதவி? அவர் வந்து டிவி மீட்டிங்லாம் பேசும்போது என் மகனுக்கோ என் மருமகனுக்கோ எந்தவித அரசியல் பதவியும் கொடுக்க மாட்டோம்னு முதலமைச்சர் சொன்னார். இப்போ எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து மகனுக்கு வந்து பொறுப்பு கொடுத்தீங்க? நயன்தாராவோட போனதுனால இந்த இப்போ இந்த துபாயில் ஒரு அம்மாவோட போயிருக்கா, இந்த தகுதியின் அடிப்படையில் வந்து நீங்கள் பொறுப்பு கொடுக்குறீங்களா? இல்லை கேட்குறேன், உங்கள் கட்சியில் இருக்கிறதே கஞ்சா விற்கிறவன், போதை விற்கிறவன், கள்ளக்கடத்தல் பண்ணுறவன், எரிசாராயம் விற்கிறவன், இவங்களுக்கு தான் நீங்கள் ஐக்கியமாக வச்சிருக்கீங்க உங்கள் கட்சியை. நீ வந்து எங்கள் கட்சியை பற்றி பேசுகிற, BJP யில் இருக்க வந்து கொள்ள கொள்ளக்காரன் கொடுமைக்காரன் இந்த இவங்களை பூரா அக்யூஸ்டை பூரா சேர்த்து வச்சுக்கிட்டு நீ BJP கட்சியை விமர்சனம் பண்ணுற. நீ ரெண்டு கட்சியும் எடுத்துக்க, எந்த கட்சியில் கொலை பண்ணவன், கொலை செஞ்சவன், இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணவன், போதைப் பொருள் விற்றவன், கள்ளச்சாராயம் விற்றவன் எந்த கட்சியில் அதிகமாக இருக்கான்னு உனக்கே தெரியும். நீனே என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு மதுரையில் போய் கேட்டால் தான் தெரிஞ்சு வச்சு உங்கள் லட்சணம் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு.